குருவே சர்வலோகானாம் விஷஜய பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷணாமூர்த்தயே நமோ நமஹ. எல்லாம் வல்ல குருநாதரை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் Varahi. Happy new year, happy new year. அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும், குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும், என் அன்பு நண்பர்களுக்கும், அனைவருக்கும், அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லாக, ரொம்ப சூப்பராக அமைய போகுது, அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிச்சயமாக எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஒரு சிக்ஸ்டி மினிமம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டாவது எல்லாருக்கும் சிறப்பாக இருந்திருக்கும். இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இருபத்தி மூணு ஓகே, not bad. அப்போ இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கான காலமாக அமையப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஒரே ஒரு பயிற்சி மட்டும் உண்டு, அதுதான் குரு பயிற்சி. அதுதான் குரு பயிற்சி. அப்போ சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள் எதுவும் இல்லை. ஒரே ஒரு குரு பயிற்சி மட்டும் இருக்குது. அவர் வந்து மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைய போகிறார். மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார். காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டில் உழைச்சு வாழக்கூடிய, உழைப்பை பெரிதும் நம்பக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இந்தியாவுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும். நாட்டின் பொருளாதாரங்கள், உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு, வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன், யூரோப் கண்ட்ரீஸ் மற்றும் யுஎஸ் கண்ட்ரி அந்த மாதிரியான கண்டங்களுக்கு, அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்தில் சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது. அப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது? ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது நடந்துருமா சாமி? வீடு கட்டிடலாமா? கல்யாணம் பண்ணிடலாமா? ஆரோக்கியம் மேம்படுமா? கடன் சுமையெல்லாம், கடன் பிரச்சனைலாம் தீர்ந்துடுமா? வாருங்கள் அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். தனுசு ராசி நேயர்களே, பிறக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வருஷம் ஆங்கில புத்தாண்டு எல்லா வகையிலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பான முறையில் நல்ல வளர்ச்சியை தரக்கூடியதாக அமைய வேண்டும் என்று நான் வாராகியை பிரார்த்திக்கிறேன். அம்பாளுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக தனுசு ராசி அன்பர்கள் நல்லா இருப்பீங்க. உலகம் முழுவதும் ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரையில் நிறைய வெளிநாட்டு கஸ்டமர்ஸ், நிறைய கிளைண்ட்ஸ். இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையில் எக்கச்சக்கமான கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த ரெண்டு வருஷமும் எக்கச்சக்கமான வீண் செலவுகள், நிறைய எக்ஸ்பென்சஸ். பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்றுலாம் பார்த்து பார்த்து சேர்த்து வச்ச விஷயங்கள் கூட இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி இருபத்தி மெயினாக இருபத்தி மூணில் நிறைய வீண் செலவுகள் கண்ணுக்கு தெரிஞ்சு செலவாக இருக்கும். அப்போ ஏன் இந்த வீண் விரயம் விரயத்துக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ராகு. அப்போ இந்த புது பிறக்கின்ற இந்த புது வருஷத்தில் அந்த பிரச்சனை கிடையாது. இப்போ இருபத்தி மூணோடு அந்த வீண் விரய காலங்கள் முடிவடைகிறது. இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து புதிய வாழ்க்கை தொடக்கம். தனுசு ராசி அன்பர்களே, நல்ல வாழ்க்கையா, நிம்மதியான வாழ்க்கை ஆரம்பம். ரெண்டு விஷயம் உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சுது. நேற்று வரலும் ஏழரை சனி இருந்தது, அது டிசம்பர் இருபதோடு முடிஞ்சுது. இந்த புது வருஷம் பிறக்கிறதுக்கு ஒரு பத்து நாள் முன்னாடியே உங்களுக்கு ஏழரை சனி முடிந்தது. அதோடு மட்டுமல்ல, தனுசு ராசி நேயர்களே, ராசி உங்களுடைய ராசிநாதன் உங்கள் திரிகோணத்தில் உட்கார்ந்துருக்காரு. இந்த வருடம் முழுவதும் ராசிக்கு மூணாவது வீட்டில் அரை அசுபஸ்தானத்தில் சனி பகவான் மறைகிறார். அது ஒரு சிறப்பு. ராகுவும் கேதுவும் நாலு பத்தா உட்கார்ந்துருக்கிறாங்க, அவங்க வந்து ஆக்டிவேட் ஆக மாட்டாங்க, அதுவும் ஒரு சிறப்பு.
அப்போது தனுசு ராசியை பொறுத்தவரையில் எந்தெந்த கிரகங்கள் எல்லாம் கடந்த காலங்களில் போன வருஷத்தில் எந்தெந்த கிரகங்கள் எல்லாம் இடர்பாடுகளை ஏற்படுத்தியதோ அந்த கிரகங்களுடைய இடர்பாடுகளிலிருந்து விடுதலை தனுசு ராசி நேயர்களே. அப்போ அதனால தான் சொன்னேன், மற்ற ராசிகளை விட தனுசு ராசிக்கு பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு ஒரு புது வருஷம். பொதுவாக அது புது வருஷம்தான், ஆனாலுமே கூட தனுசு ராசிக்கு புதிய வாழ்க்கை ஆரம்பம். ஏழரை சனியை முடிச்சுட்டு இப்போ தான் வெளியில் வராங்க. ஜென்ம குருவை ஜென்ம ராகுவை முடிச்சுட்டு இப்போ தான் வெளியில் வராங்க. அப்போ அவங்களுக்கு எல்லாமே உலகத்தில் வெளியில் வந்து பார்க்கும்போது புதுசாக தெரியும். அவங்க கண்ணுக்கு எல்லாமே புதுமையாக தெரியும். அதிலும் குறிப்பாக தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய வீண் விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். கையில் இந்த காசெல்லாம் கரைஞ்சு போயிருக்கும். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணி போய் ஏமாந்துட்டு வந்திருப்பாங்க. ஒரு இடம் வாங்குறேன், அந்த இடம் வாங்குறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் பணத்தை போட்டு கடைசியில் இடம் ரிஜிஸ்டரே ஆகிருக்காது. இல்லை அந்த இடத்துல ஏதாவது ஒரு வில்லங்கம் இருந்திருக்கும், பொய்யான விஷயமாக இருந்திருக்கும், அங்கே போய் ஏமாந்துட்டு வந்திருப்பாங்க. கொடுத்த பணம் திரும்பி இருக்காது. அல்லது வீடு கட்டலான்னு போவாங்க, அதில் ஏதாவது ஒரு லாஸ் ஏற்பட்டுடும். இல்லை அதுக்காக லோனுக்கு போவாங்க, அங்கே ஏமாந்துடுவாங்க. இல்லை ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறேன், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அங்கே வந்து அவங்களுக்கு வீண் விரயங்கள் ஏற்பட்டுடும். அங்கே அவங்களுக்கு ஏதாவது வீண் செலவுகள் ஏற்பட்டுவிடும். இப்படியாக புதுசாக ஒரு வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது, வீடு அமைக்கிறது, அல்லது வேலைக்காக பணம் கட்டுறது, வெளிநாடு போவதற்காக பணம் கட்டுவது, அல்லது பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறேன், நான் ஒரு வண்டி வாங்குகிறேன், கார் வாங்குகிறேன், லாரி வாங்குகிறேன், கப்பல் வாங்குறேன்னு இவங்க அந்த மாதிரி ஏதாவது தொழில் அமைப்பு பண்ணுறேன், புதுசாக ரினிவேட் பண்ணுறேன், அல்லது ஆஃபீஸ் மாற்றுறேன், ஏதோ ஒரு விஷயம் சொல்லி தொழிலுக்காக உத்தியோகத்திற்காக இந்த தனுசு ராசி அன்பர்கள் வீண் செலவு. இப்போ ஒரு பெரிய ஏமாற்றம் இருந்திருக்கும். ரொம்ப ஆசை ஆசையாக ஆசை ஆசையாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா அன்சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா கடந்த காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அப்போ நிச்சயமாக தனுசு ராசி அன்பர்களே, பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அற்புதமான கலர்ஃபுல்லான வருஷமாக உங்களுக்கு அமையப்போகிறது. நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமையப்போகிறது தனுசு ராசி நேயர்களே. சரி, இப்போது வருமானம் எப்படி இருக்கும் சாமி, பிஸ்னஸ் எப்படி இருக்கும் சார்? நிச்சயமாக தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் எனி எந்த பிஸ்னஸ் செய்பவராக, அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், இந்தியாவுக்குள்ளே பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வெளிநாடுகளை பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாகவும் இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய ஃபேக்ட்ரி, கம்பெனி நிறுவனங்கள், ஒரு முந்நூறு பேர்லேருந்து மூணாயிரம் பேர் வரையும் வேலை செய்யக்கூடிய கம்பெனிகள், mall centres, I T parks, start up business. மெயினாக தனுசு ராசிக்கு நம்ம அந்த ஸ்டார்ட் அப் பிஸ்னஸை சொல்லணும். ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, share market, stock market, education sectors, school, colleges, college இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, ப்ளே ஸ்கூல்ஸு, பெரிய பெரிய மெடிக்கல் காலேஜ் வரை வச்சு நடத்தக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி பண்ணக்கூடியவங்க, garments, share market, stock market, textile business, விவசாயிகள், பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், உங்களுடைய தொழில் சிறந்து இருக்கும். பத்தாவது பாவம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியை அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் குரு பார்க்க போறார். பத்தாம் பாவத்தை, தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்க போறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சில் ஆரம்பித்து டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலுமே கூட குருவுடைய பார்வை உங்கள் தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறாரு. அப்போ குரு ஒரு இடத்தை பார்க்கும் பொழுது அந்த தொழில் நீங்கள் கொடி கட்டி பறப்பீங்க. குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம். அப்படி பார்க்கின்ற பொழுது எனதருமை தனுசு ராசி நேயர்களே, தொழில் அமைப்புகளில் மார்ச்சுக்கு பிறகு கொடி கட்டி பறக்க போறீங்கன்னு அர்த்தம். அல்லது புதுசாக ஏதாவது நீங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணாலும் அந்த பிஸ்னஸும் ஒரு அற்புதமான முறையில், சிறப்பான முறையில் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும். நீங்கள் அதை செக் பண்ணிக்கணும். நம்ம இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, நமக்கு அது கரெக்டான டைமா, இப்போ ஸ்டார்ட் பண்ணால் நம்ம ஜெயிக்க முடியுமா, நல்ல முறையில் நம்ம சக்ஸஸ் ஆகுமா, போட்ட பணத்தை நம்ம எடுக்க முடியுமா, கொஞ்சம் அனலைஸ் பண்ணி ஒரு அட்வைஸ் கேட்டு அதன் பிறகு தொழிலை தொடங்குவது சிறப்பு. நீங்கள் ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது எந்த பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், கமிஷன் பிஸ்னஸாக இருக்கலாம், ஃபண்டு பிஸ்னஸாக இருக்கலாம், ஸோ நீங்கள் எனி பில்டராக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவங்களாக இருக்கலாம், மீடியா துறையை சார்ந்தவங்களாக இருக்கலாம்.
அல்லது ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம். ஸோ நீங்கள் எந்த செக்ஷனில் இருந்தாலும், எந்த செக்டரில் இருந்தாலும், எனி பிஸ்னஸ், உள்நாடு வெளிநாடு எங்கே இருந்தாலும், ஏழரை சனிக்கு பிறகு ஆஃப்டர் ராகு கேது பயிற்சிக்கு பிறகு வரக்கூடிய புதிய புத்தாண்டு நீங்கள் நினைக்கிறத விட ஒரு நல்ல கலர்ஃபுல் இயராக உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடியதாக அமையப் போகிறது. நல்ல நிறைந்த வருமானம், கை நிறைய காசு, கை நிறைய வருமானம் தரக்கூடிய வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைகிறது. அதே போல தான் வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் தனுசு ராசி நேயர்களே, அது எந்த வேலையாக இருந்தாலும், உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, government job, private job, so இது மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஜாப் இருக்குது. அப்போ வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் தனுசு ராசி நேயர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு. ஏன்னா இந்த இடமாற்றத்துக்கான காலம் எப்போது சனி வந்து ஏழரை சனி முடியுதோ உங்களை கொண்டு போய் ஒரு பர்மனெண்ட் இடத்துல உட்கார வச்சுட்டு தான் அவர் போவார். நான் ஒரு பத்து வருஷம் வேலை செய்கிறேன், பதினெட்டு வருஷமாக வேலை செய்கிறேன்னு ஒரு கம்பெனியில் இருப்பீங்க. அங்கேருந்து உங்களை கொண்டு போய் புடுங்கி கொண்டு போயிட்டு இன்னொரு இடத்துல உட்கார வச்சுட்டு போவார். இது சனியுடைய வேலை. அப்படியாக தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்போ ஏழரை சனி முடியுதோ நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வேலையில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அப்படி மாற்றங்கள் ஏற்படலைன்னா நீங்களே இந்த தனுசு ராசி என்பவர்கள் என்ன பண்ணுவாங்க, நான் கம்பெனி மாற போகிறேன், நான் வேறு வேலைக்கு போக போகிறேன், நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இவங்களாம் அந்த வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. இப்படியாக தனுசு ராசி நேயர்களே வேலை மாற்றங்கள் உருவாகும். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தனுசு ராசி அன்பர்களுக்கு உத்தியோக அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். நிறைய பிரைவேட் ஜாப் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க உத்தியோகங்கள் கிடைக்கும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதே போல் மாணவர்கள் எக்ஸாம் எழுதுறது, நீட் எக்ஸாம் ஆகட்டும், ஜேஇ ஆகட்டும், அது மாதிரி நிறைய எக்ஸாம் எழுதுவீர்களே ஆனால் அதெல்லாம் கூட வெற்றி பெறுவதற்கு மாணவ செல்வங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக உத்தியோகத்தை பொறுத்தவரையிலே, ஜாபை பொறுத்தவரையில் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்துருக்கீங்க, இப்போ தான் அந்த ப்ரமோஷன் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஒரு சிஇஓ அது மாதிரி நல்ல ரேங்க்கில் ஒரு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளிநாடுகளில் இருக்கீங்க, விசா சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், ரினிவல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் எல்லாம் இருக்குது, கம்யூனிகேட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், அல்லது தேவையில்லாத ஒரு என்கொயரி, டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், நான் தப்பே பண்ணல சாமி, ஆனால் இந்த மாதிரி எனக்கு வந்து டிபார்ட்மெண்ட்டில் ஒரு மெமோ கொடுத்துட்டாங்க, அதை சஸ்பெண்டில் இருக்கேன். ஸோ நீங்களாம் அதை ரீஜாயின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு டீச்சராக இருக்கலாம், ஒரு ப்ரொஃபஸராக இருக்கலாம், யாரோ ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், அந்த மாதிரியான செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், வீண்பழி அவமானங்கள் இவையெல்லாம் ஏற்பட்டிருக்குமே ஆனால் தனுசு ராசி நேயர்களே அவை எல்லாத்திலிருந்துமே கூட நல்ல ஒரு ரெக்கவரி, ஒரு விடுதலை கிடைக்கும். அப்போ மீண்டும் உங்கள் பழைய ஜாபுக்கு நீங்கள் போய் ஜாயின் பண்ணக்கூடியது, அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம், ஓல்டு பெனிஃபிட்ஸ் எல்லாம் திரும்பவும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்கள். குறிப்பாக அந்த வீண்பழி அவமானங்கள், சிறை தண்டனை, வம்பு வழக்கு, போட்டி பொறாமைகள், ஸோ இதனால் வந்த வம்பு வழக்குகள் இவையெல்லாம் விலகும். அதே போல் ஃபேமிலியில் நல்ல மகிழ்ச்சி உருவாகும். நோய் நொடிகள், ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு ஏற்படும், நல்ல வளர்ச்சி உருவாகும். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால் அந்த ஹெல்த் இஷ்யூஸ்லாம் விலகி ஆரோக்கியம் மேம்படும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா சொத்து பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், இட பிரச்சனைகள், வழி பிரச்சனைகள், இந்த மாதிரியான சொத்து சம்மந்தப்பட்ட ப்ரா ப்ராப்ளம், ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்குமே ஆனால் அவையும் விலகும் தனுசு ராசி நேயர்களே. அப்போ மெயினாக வராத பணங்காசுகள் வந்து சேரும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணங்காசுகள், கொடுத்த பணம் திரும்பும். எப்பயோ கொடுத்துருப்பீங்க, அது வராதுன்னு நினச்சி விட்டுட்ருப்பீங்க. இப்போ போய் கேட்டிங்கனாக்கா அந்த பைசா உங்களுக்கு கிடச்சிரும். அப்போ இந்த பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டு வருமானம் வரக்கூடிய ஒரு வருஷமாக தனுசு ராசிக்கு அமைகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா ஃபேமிலி சப்ஜெக்டு. இந்த ஃபேமிலியை பொறுத்தவரையில் மிகுந்த அக்கறை தேவை. இருந்தாலுமே கூட குடும்பத்தில் மங்கள விசேஷங்கள், திருமணங்கள், சீமந்தங்கள், முடி காணிக்க கொடுக்கறது, காது குத்துறது, மொட்டடிக்கிறது, குலதெய்வ வழிபாடு, இன்னும் ஏன விச ஏனைய விசேஷங்கள், அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், இதை போன்ற மங்கள விசேஷங்கள் வீட்டில் ரொம்ப நாளுக்கு பிறகு ஒரு மங்கள விசேஷங்கள் கைகூடும். அதே போலத்தான் திருமண யோகங்கள் கைகூடும். திருமணத்தை பொறுத்தவரையிலே முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணங்கள், அப்போ திருமண யோகங்கள் கைகூடும். வயோதிக திருமணங்கள், வயசான காலத்தில் வரக்கூடிய ஆசைகள், திருமண யோகங்கள் கைகூடும். திருமண தடைகள் விலகும். அதே போல் குழந்தை பாக்கியம் உருவாகும். கணவன் மனைவி அவங்க ஆரோக்கியம், ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகிட்டு உங்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் உருவாகும். வீட்டில் நிறைய மங்கள விசேஷங்கள், அடுத்து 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 மங்கள விசேஷங்கள், வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம், மனம் வாங்கிறது, லோனை வந்து க்ளோஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான நிறைய மகிழ்ச்சியான செய்திகள் உங்களை வந்து சேரும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள் தனுசு ராசி நேயர்களே. ஸோ தொழில் அமைப்பு சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும், வேலையில் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, புதிய நியூ ஜாப்ஸ் அதுக்காக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, போட்டி பொறாமைகள் குறையும், நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இடமாற்றங்கள் அமையும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இந்த கடன் சுமை, கடன் பிரச்சனைன்னு சொல்லும்போது தனுசு ராசி தான் முன்னாடி வந்து நிற்பாங்க. நான் அதுதான் பதிவின் தொடக்கத்திலே சொன்னேன். அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பை சுவாமி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. மன நிம்மதி கிடைக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். ஸோ இப்படி நிறைய பல விஷயங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பாசிட்டிவான எனர்ஜி, பாசிட்டிவான விஷயங்கள் தனுசு ராசிக்கு நிறையவே காத்திருக்கிறது. கடந்த காலங்களை விட இனி வரக்கூடிய காலம், பிறக்க இருக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு தனுசு ராசிக்கு அற்புதமாக அமைகிறது. அம்பாளுடைய ஆசிர்வாதம், எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.